ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற செடியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய பேர் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்க. அந்த மாதிரி செடி தான் பார்த்தீங்கன்னா மகா வில்வம். ஓகேங்களா? இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது இலைன்னுவாங்க, பன்னெண்டு இலை வருதுன்னுவாங்க. இந்த இலை எல்லாமே நரம்பு மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இலை பிச்சு நான் காட்டுறேன். ஏன்னா சாமிக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இலை மாதிரி நல்லா பின்னண மாதிரி இருக்கும். ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு ப ஒரு இலைகள் எல்லாமே இது. ஏன்னா பார்த்தா சாமிக்கு பூஜைக்கு சிவபெருமானாவது, இல்லை பார்த்தா முருகபெருமானாவது, இல்லை ஈஸ்வர் கோயிலில் எல்லா கோயிலும் சாமிக்கு பூஜை வழிபடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு செடி தான் நிறைய பேர் கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளும் கிடைக்கும். பாருங்க, ஒன்று செடி வேணுமா, இல்லை ரெண்டு செடி வேணுமா, இல்லை ஐம்பது செடி வேணும்னா கூட நம்மகிட்ட கிடைக்கும். நிறைய திருவண்ணாமலை கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பாங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி இந்த மகாவில்வம் இருக்கா, மகாவில்வம் இருக்கான்னு. இங்கே பாருங்க, இந்த இலைகள் எல்லாமே பாருங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமாக இருக்கும். இலைகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செடி. ரொம்ப ரொம்ப ரேரான வாட்டி தான் அந்த மகாவில்வம் செடி. யாரும் நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க. நம்மக்கிட்ட ஒன்று ரெண்டு இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களுக்கு புக் பண்ணி வைக்க. ஓகேங்களா? மறக்காம நம்ம யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்கள் அடுத்தடுத்த வீடியோ செஞ்சு thank you, bye.